எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே எல்லா மனிதருக்காகவும் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. நாம் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஆளுகை செய்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே அவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அர்ப்பணிப்போடு ஊழியம் செய்கிற தேவ ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். நாம் கண்டிப்பாக அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஊழியங்களுக்காக, தேவன் தந்த ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதுவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி போல தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டிய காரியங்கள் அநேகம் அநேகமாக இருக்கிறது. ஆனால் தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்பட்ட லூசிபருக்காக நாம் ஜெபிக்கக்கூடாது. தேவனோடே கூட இருந்து எல்லாவற்றிலும் பங்கெடுத்து அவருடைய வல்லமையை ருசித்து உணர்ந்து அவரோடு கூட இருந்து அவருக்கு துரோகம் செய்த யூதாஸ் காரியத்து போல மனுஷர்களுக்கு நாம் ஜெபிக்கக்கூடாது. உளையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலும் இருந்து தூக்கி எடுத்து அடிகளை உறுதிப்படுத்தி கன்மலை மேல் நிறுத்தி கர்த்தரை பாடும் புது புதிய பாடல்களை நாவில் கொடுத்து உயர்த்தின தேவனை, அபிஷேகம் பண்ணின தேவனை விட்டு பிரிந்து சுயநலமாய் மாம்ச இச்சையிலே சிக்குண்டு அவருக்கு தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்ட எப்படிப்பட்ட அபிஷேகம் பெற்ற மனுஷனாக இருந்தாலும் கூட அவனுக்காக நாம் ஜெபிக்கக்கூடாது. ஏன் ஜெபிக்கக்கூடாது? பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது, நீ ஒருவன் மேலும் சீக்கிரமாய் உன் கைகளை வைக்காதே, அவன் செய்யும் பாவத்திற்கு உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்று எழுதுகிறார். ஒருவன் மீது கை வைத்து நாம் ஜெபிக்கும்போது அவனுடைய பாவங்களுக்கு நாம் உடன்படுகிறோம் என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிப்பை தருகிற போது பிரகாசிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்று இனிவரும் பலன்களை ருசி பார்த்து தேவனை மறுதலித்து போனவர்கள் தேவனை மறுபடியும் சிலுவையிலே அறைகிறபடியால், தேவனை அவமானப்படுத்துகிறபடியால் அவர்களை மீண்டும் ரட்சிப்படையும்படிக்கு புதுப்பிப்பது புதுப்பிப்பது கூடாத காரியம். அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்கும்போது அவருடைய பாவங்களுக்கு நாம் உடன்படுகிறோம். எனவே அத்தகைய தள்ளப்பட்ட ஊழியர்களுக்காக தேவன் ஆக்கினியை அனுப்பும்போது அதிலே அவருக்கு துணையாய் நிற்கிறவர்கள், அவருக்காக ஜெபிக்கிறவர்கள் எல்லோரும் அந்த ஆக்கினை தீர்ப்பிலே மாட்டிக்கொள்வார்கள். எனவே அந்த நூதன சீஷன் அடைந்த ஆக்கினையிலே நாம் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வதற்கு நாம் அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்காமல் இருப்பது நல்லது. கழுதையை தேடி சென்ற சவுலை அபிஷேகித்து ராஜா ராஜாவாக உயர்த்தின தேவனை மகிமைப்படுத்தாமல் தனக்கென்று ஜெயஸ்தம்பம் நாட்டி தேவ சித்தம் செய்யாமல் அமலேக்கியரின் ஆடு மாடுகள் மற்றும் கொள்ளைகளின் மேலே பிரியப்பட்டு தேவனால் தள்ளப்பட்ட சவுலுக்காக சாமுவேல் பரிதபித்த போது, நான் தள்ளின சவுலுக்காக நீ துக்கப்படாதே, அவனுக்கு பதிலாய் தாவீதை ஈசாயின் குமாரனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி தேவன் சாமுவேலை அனுப்பினாரே. அதுபோல எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்கு தெரியும் எதை எப்படி செய்வது என்று சொல்லி. எனவே நாம் தேவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்களாக மாறிவிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேதம் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவனும் வேறொருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. எனவே தேவ சத்தியத்தை அறிந்த ஊழியக்காரர்கள், தேவத்தை தேவ சித்தத்தை செய்கிற ஊழியக்காரர்கள், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஊழியக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பவுல் போல உத்தமும் உண்மையுமாய் தம்முடைய ஊழியத்தை செய்யும்போது ஆண்டவர் அவனை ஆசீர்வதிப்பார். அவனுடைய பிரயாசத்திற்கு தக்க பலனை தேவன் கொடுத்து நடத்துவார். எனவே இந்த கடைசி காலத்திலே எச்சரிக்கையாய் ஊழியர்களும் இருக்க வேண்டும், விசுவாசிகளும் எச்சரிக்கையாய் செயல்பட வேண்டும். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக நாம் எல்லா காரியங்களும் செய்யும்போது தேவனின் மனமகிழ்ச்சியாக நாம் இருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களிலே, நம்முடைய பூமியில் வாழுகிற நாட்களிலே நாம் எடுக்கிற எல்லா பிரயாசங்களிலும் அவர் நாமம் மகிமைப்படும், நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.